இன்றைக்கி வீடியோவில் நம்ம மைதீன் ஃபார்ம்ஸ் மதுரை யூடியூப் சேனலில் இந்த வாரத்துக்கான மாட்டுப்பொங்கல் ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்போ தான் நான் ரெகுலராக அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான மாட்டுப்பொங்கலை நம்ம பண்ணையில் எப்படி செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஒரு லாஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு வாரமாகவே நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எதுவுமே அப்லோட் பண்ணலை. ஆனால் அந்த ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்திருப்பேன். அதாவது நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை கால்குலேட் பண்ணி நம்ம வளர்க்கக்கூடிய குட்டிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். இந்த நோய் தாக்கமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக போயிட்டே இருந்துச்சு, சரிங்களா? ஸோ இதனால் வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு வீடியோ வந்து நம்மளால் எடுக்க முடியலை. ஸோ ஏன்னா அந்த ட்ரீட்மெண்ட் பார்க்குறது வைக்கிறது சரி பண்ணுறதுக்குனே வந்து பார்த்திங்கன்னா டைமிங் போயிடுச்சு. ப்ராப்பராக வந்து வீடியோ எடுக்க முடியலை என்னாலையும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா குட்டிகளுக்குமே வந்து ப்ராப்பராக இன்றைக்கி சூழ்நிலைக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஹெல்த்தியாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு வீடியோவோட வந்து பார்த்திங்கன்னா அகைன் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாட்டுப்பொங்கல் ஸ்பெஷல் வீடியோவோட அகைன் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நார்மலாகவே மாட்டுப்பொங்கல் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்கவுங்க வீடுகளில் உள்ள ஆடு மாடுகளை வந்து குளிப்பாட்டி நீட்டாக சுத்தம் பண்ணி டெக்கரேஷன் பண்ணி அதுக்குன்னு ஒரு டே ஸ்பெண்ட் பண்ணுறது தான் மாட்டுப்பொங்கல். ஸோ நம்ம பண்ணையிலையுமே வந்து மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு காலையிலே வந்து நம்ம பண்ணையில் இருக்க குட்டிகள் எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக குளிப்பாட்டி டெக்கரேஷன் பண்ணி இது பண்ணியாச்சு. ஸோ அதுக்கான அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஸோ நம்ம சேனலுடைய ரெகுலர் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம பண்ணையில் வந்து ரெகுலராக வந்து வளர்ப்பு குட்டிகள் சேல்ஸ் பண்ணுவோம். அதே மாதிரி டெலிவரி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுவோம். பட் இந்த பக்ரீத்துக்கான சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்பவுமே கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுவோம். என்ன நம்ம பண்ணையினுடைய ஸ்பெஷல்னு நம்ம நினைக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத்துக்கான குட்டிகள் வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்குன்னுடைய குட்டிகளை வந்து நம்மளே வந்து ப்ராப்பராக வளர்த்து ஒரு ஒரு வருஷம் வளர்த்து நம்மளே சேல்ஸ் பண்ணுவோம். அதில் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். பட்டு போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா குட்டிகள் ஒரு இடத்துல இப்போ மொத்தமாக எடுப்போம், எடுத்து அதை வளர்த்து வந்து அப்படியே சேல்ஸ் பண்ணிடுவோம். இந்த வருஷம் அப்படி பண்ணலை. அதுக்கு பதிலா என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, செலக்டிவாக ஒன்று ரெண்டுமா அங்கங்கே இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஓரளவுக்கு பெருவிட்டாக வரக்கூடிய வர்க்கத்தை செலக்ட் பண்ணி அதே மாதிரி கலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து செலக்டிவாக குட்டிகள் வந்து எடுத்திருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் பியூர் கருப்பு, பியூர் ஒயிட்டு, அதே மாதிரி அப்ளேக்கு, இது மாதிரியான நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குட்டிகள் எடுத்து செலக்டிவாக போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் வந்து ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்டாக நல்லா பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து மைண்டில் வச்சு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா செலக்டிவாக குட்டிகள் எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா?
இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வெயிட் கெயின். அதாவது ஒரு குட்டி வந்து லைவ் வெயிட்டுக்கு ஒரு ஐம்பது டு ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ நம்மளே வந்து ஒரு குட்டியிலேருந்து வளர்த்து கொண்டு வரதுங்கிறது கொஞ்சம் வந்து ஒரு சிரமமான விஷயந்தான், சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம அச்சீவ் பண்ணிடணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். பட் வந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல வெயிட் கெயின் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம பண்ணையை பொறுத்தவரையில் ப்ராப்பராக குட்டிகளுக்கு முடி வெட்டி கொம்பு பிடுங்கி இந்த மாதிரி வளர்க்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அந்த அக்கிகாக்கு குட்டிகள் கேட்குறவங்க, அதே மாதிரி மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மதுரை சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சண்டைக்குன்னு குட்டிகள் எடுக்கிறவங்க அந்த மாதிரியான ஸ்டேஜில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா இந்த நீங்கள் வீடியோவில் பார்க்குற இது மாதிரியான குட்டிகளை வந்து அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. ஸோ நம்ம வந்து கனெக்ட் பண்ணி அந்த ஒரு ஐம்பது கிலோ ஐம்பத்தஞ்சு கிலோங்கிறது லைவ் வெயிட் வந்து கொண்டு வர முடியாமையே போயிடுது, சரிங்களா? ஸோ இந்த வருஷம் வந்து இன்ஷால்லா கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு ஒன்று மைண்டில் வச்சுருக்கிறோம். ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான பொங்கல் ஸ்பெஷல் வீடியோ, சரிங்களா? ஸோ இனிமேல் வந்து ரெகுலராக நம்ம சேனலில் வந்து பழைய மாதிரி வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.